Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நைட்டு எடுத்து விட்ட மோட்ரு விடிஞ்சு எடுத்து விட்டால் ஓடலை. ஸோ இதுதான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Electric motor rewinding, panel board controller, இதே போல் நீங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனல் வழியாக. ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியாக வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நண்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேனல் 2 பேஸில் மற்றும் 3 பேஸில் வேலை செய்யக்கூடிய பேனல். நீங்கள் பேனல் போர்டை கை வைக்கும்போது பேனல் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அதாவது இதோட ஒயரிங் எந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க அப்படின்றத கவனிக்கணும். இது வந்துட்டு நார்மலான ப்ரீவென்டரை வச்சு பண்ணியிருக்கக்கூடிய ஒயரிங்கு. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கான்டாக்ட் ஒர்க் ஆகலை, அதுதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. அதாவது புஷ் பட்டன் அழுத்தும் போது ஸ்டார்டர் ஆன் ஆகலை அப்படின்றது அதோட கம்ப்ளைண்ட்டு. நண்பா பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் புரியணும் அப்படின்ற வகையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நண்பா உங்கள் பேனல் போர்டு ஸ்டார்டரில் கொடுக்கக்கூடிய இன்புட் வோல்டேஜ் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். சில பேனல் போர்டு ஸ்டார்டரில் 4 ஒயர் வரும், சில இதில் 3 ஒயர் வரும். அதாவது ஒரு சில பேனலுக்கு நியூட்ரல் தேவைப்படாது அப்படின்ற பட்சத்தில் 3 ஒயர் தான் இன்புட்டாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது RYB அப்படின்ற 3 பேஸ் மட்டும்தான் தேவைப்படும். ஸோ உங்கள் பேனல் எந்த அமைப்பில் இருக்குது, சரியான இன்புட் எது அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அதில் RYB input சரியாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணுங்கள். உங்களுடைய பேனல் போர்டு ஸ்டார்டருக்கு RYB input neutral எல்லாமே சரியாக வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ரிப்பேருக்கு பேனலை பார்க்கலாம். சரியாக வரலை அப்படின்ற பட்சத்தில் EB சைடுக்கு, அதாவது போல் கம்பத்துலேருந்து வரக்கூடிய லைனை நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம பேனலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கோம். நண்பா அடுத்ததாக பார்க்கும்போது ப்ரிவென்டருக்கு கொடுக்கக்கூடிய இன்புட், அதாவது RYBன்னு சொல்லக்கூடிய 3 பேஸ்லையும் பார்த்தீங்கன்னா இன்புட் வோல்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத செக் பண்ணுங்கள். ஒரு பேஸ்க்கும் ஒரு பேஸ்க்கும் வோல்டேஜ் வித்தியாசம் அதிகமாக இருக்குது, ஒரு 60க்கு மேலே இருக்குது, 80க்கு மேலே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் மோட்டர் ஆன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ப்ரிவென்டர் ஆன் ஆக விடாது. ஸோ இன்புட் வோல்டேஜ் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள். நண்பா ப்ரிவென்டரில் இருக்கக்கூடிய பேஸ் சீக்வன்ஸ் RYB அப்படின்ற 3 பேஸுமே சரியாக இருக்குது, எனக்கான இன்புட் வோல்டேஜ் ப்ரிவென்டருக்கு சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ப்ரிவென்டரில் இருக்கக்கூடிய 6ஐயும் 7ஐயும், அதாவது ப்ரிவென்டரில் காமனாக கொடுக்கக்கூடிய 6 ஒயரையும் 7ங்கிற ஒயர் பார்த்தீங்கன்னா அவுட்புட் ஆகக்கூடிய ஒயர், ஸோ ரெண்டுத்தையும் ஒரே இதில் லிங்க் பண்ணும்போது உங்களுக்கு புஷ் பட்டன் அழுத்தினா மோட்ரு ஆன் ஆகணும். ஒருவேளை அப்போவும் மோட்ரு ஆன் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் ப்ரீவென்ட்ரு நல்லாயிருக்கு, ஸோ வேறு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றது தான் அதோட மீனிங்கு. அடுத்ததாக பார்க்கும்போது push button, ampere meter, relay, இதே போல் சின்ன சின்ன ஐட்டத்தை எல்லாமே செக் பண்ண போகிறோம். நண்பா அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ரிலே. இந்த ரிலே வந்துட்டு மெயின் கான்டாக்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பட்டன் ஒன்று இருக்கும். ஸோ இந்த அமைப்பை நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னாடி பொதுவாக ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை பார்ப்போம். எந்த ஒரு காம்பனண்ட்டை இல்லை ஏதாவது மெட்டீரியலை செக் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய லூப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் செக் பண்ணுங்கள். ஒரு ஒயரிங்கை இப்படி தான் செய்யணும் அப்படின்றது மெத்தடு கிடையாது. நம்மளோட யோசனைக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணுமாலும் அதனோட வடிவமைப்பை கொடுக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் அதாவது ரிலே போயிருந்தால் கூட கண்டினியூட்டி வர மாதிரி கூட கனெக்ஷன் இருக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் அது பாதிக்கப்படலாம், அதாவது பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறக்கூடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு கண்டினியூட்டி வருது அப்படின்றத அந்த இடத்துல செக் பண்ணி பாருங்கள். இங்கே ஒரு வேளை கண்டினியூட்டி உங்களுக்கு வரல அப்படின்ற பட்சத்தில் ப்ரிவென்டருக்கு ROB அப்படின்ற பேஸ் சீக்வன்ஸே வராது. ஒருவேளை கண்டினியூட்டி வருதுன்ற பட்சத்தில் ரிலே நல்லாயிருக்கு.
அடுத்ததாக பார்க்கக்கூடியது நம்ம லோடு மெஷர் பண்ணக்கூடிய அம்ப் மீட்டர். இந்த அம்ப் மீட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்டு இருக்கும். அந்த ரெண்டு எண்டில் கண்டினியூட்டி வருதா அப்படின்றத செக் பண்ணணும். வருதுன்ற பட்சத்தில் ஆம்பியர் மீட்டர் நல்லாயிருக்கு. ஒருவேளை மீட்ரு போயிருக்கு அப்படின்னா இதோட பவர் அடுத்த இடத்துக்கு மாறாது. ஏன்னா லோடு இதுலேயே போகும்போது தான் மெஷர் ஆகும்.
நண்பா, பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேனலில் புஷ் பட்டன் அழுத்தி மோட்டரை ஆன் பண்ணும்போது மெயின் கான்டாக்ட் மற்றும் செகண்டரி கான்டாக்ட் ரெண்டுமே ஆன் ஆகணும். ஆனால் மெயின் கான்டாக்ட் மட்டும்தான் ஆன் ஆகலை, எனக்கு செகண்டரி ஆன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் புஷ் பட்டனை கண்டுக்க தேவையில்ல. ஒருவேளை எனக்கு செகண்டரியும் ஆன் ஆகலை, மெயின் கான்டாக்டும் ஆன் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் புஷ் பட்டனை பார்க்கணும். அதாவது பச்சை பட்டனை அமுக்கக்கூடிய நேரத்தில் மட்டும் கண்டினியூட்டி வரணும். சிகப்பு பட்டனை அமுக்காமல் விட்டாலும் கண்டினியூட்டி வரணும். ஸோ அது வருதா அப்படின்றத காம் மீட்டர் இல்லை மீட்டரை வச்சு செக் பண்ணிக்கோங்க. வரலன்ற பட்சத்தில் அதுக்கான சொல்யூஷனை கொடுங்க. நண்பா, இது வரைக்கும் இந்த பேனல் போர்டில் எல்லாமே நான் செக் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லா ஐட்டமும் நல்லா இருக்குது, எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. அப்புறம் ஏன் ப்ரோ எனக்கு கான்டாக்ட் ஆன் ஆகலை அப்படின்ற மாதிரி ஃபீல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மெயின் கான்டாக்ட் தான் நம்ம செக் பண்ண போகிறோம். அதாவது ஃபைனலாக செக் பண்ணக்கூடிய இடம். இதில் அதிகப்படியான ஒயர் இருக்கிறதுனால இங்கே செக் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செகண்டரி கான்டாக்டை வச்சு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இந்த செகண்டரி கான்டாக்டை மெயின் கான்டாக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கீழே இருக்கக்கூடிய நோல்ட் கையில் பார்த்தீங்கன்னா அதே போல் மெயின் கான்டாக்டில் இருக்கும். ஸோ இந்த ஒயரை ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் செக் பண்ணணும். நண்பா, அந்த நோல்ட் காயிலில் இருக்கக்கூடிய ஒயரை நீங்கள் ரிமூவ் பண்ணாத செக் பண்ணுற பட்சத்தில் கண்டினியூட்டியும் ஷோ ஆகும். அதே நேரத்தில் வோல்டேஜில் வச்சு பார்த்தீங்கன்னாலும் வோல்டேஜும் கரெக்டாக ஷோ ஆகும். ஆனால் மெயின் கான்டாக்ட் மட்டும் ஆன் ஆகாது. ஸோ அந்த பிரச்சனையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் இதில் இருக்கக்கூடிய டெர்மினலில் இருக்கக்கூடிய ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு செக் பண்ணுங்கள். கண்டினியூட்டி வரல அப்படின்ற பட்சத்தில் நோ வோல்ட் காயில் போயிடுச்சு. நீங்கள் வேறு நோ வோல்ட் காயிலை ரீப்ளேஸ் பண்ணலாம், இல்லை மெயின் கான்டாக்டை கூட ரீப்ளேஸ் பண்ணலாம். பெரும்பாலும் வந்துட்டு எந்த ஒரு நோல்ட் காயில் ஆகட்டும் இல்லை மற்ற காம்பனண்ட் ஆகட்டும் செக் பண்ணும்போது அதுக்கான ஒயர்ஸை ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணுங்கள். ஏன்னா அதோட லூப் வந்துட்டு எங்கே வேணுமாலும் எப்படி வேணுமாலும் ரொட்டேஷன் ஆகிட்டு வரலாம். அதாவது ஒரு ஒயரிங்ன்றது இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு ஃபார்மேட்டை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் ஒயரிங்கை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற போல் எப்படி வேணாலும் கொடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். ஒரு ஒயரிங்கை என்ன செஞ்சால் ஒர்க் ஆகும் அப்படின்றத அதோட பேசிக் பிரின்சிபலை தெரிஞ்சிட்டிங்கன்னா அந்த பொருள் எப்படி வேலை செய்யணும், எப்படி வேலை செய்யக்கூடாது அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு வேலையை செய்கிறவங்க எப்படி செய்வாங்க அப்படின்றத அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதோட பொருளோட பேசிக் பிரின்சிபலை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதை வேலை செய்ய தொடங்குங்க. வேலை ரொம்பவே சுலபமாக இருக்கும். நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும்.
ஒரு பேனல் ரெண்டு பேனல் பார்க்குறதுனால நம்ம வேலையை கற்றுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. பேனலோட பிரின்சிபலை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதோட பேசிக்கில் எந்த மாதிரி பேனல்ஸ்லாம் இருக்குது, அது எந்த மாதிரி காம்பனண்ட் எப்படி வேலை செய்யுது அப்படின்றது ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேனலை கொடுத்தாலும் சரி சுலபமாக வந்துட்டு அதோட கம்ப்ளைண்ட்டை ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே நம்ம சேனலில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட உங்களுக்கு நான் சொல்லி தரப்போகிறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் electric motor rewinding, panel board controller இதே போல் பலதரப்பட்ட வீடியோக்கள் போஸ்ட் ஆகிட்டு வந்துட்டுருக்கும். ரெகுலராக போஸ்ட் ஆகிறதுனால உங்களுக்கும் பலதரப்பட்ட தகவல்கள் அப்டேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் ஃபீல்டு ஒர்க்கில் இதோட வீடியோட கண்டினியூட்டியை தொடர்ந்து கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேனல் 3 பேஸ்லேயே ஆகட்டும் 2 பேஸ்லேயே ஆகட்டும் தெரியக்கூடிய மெயின் கான்டாக்ட் ஆன் ஆகாமல் இருக்குது. ஸோ இதுதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. இந்த மெயின் கம்ப்ளைண்ட்டை எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம் அப்படின்றத அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு வேலையை கற்றுக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அதுக்கான பேசிக்கை தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு எல்லாமே நம்ம போடக்கூடிய வீடியோஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்றத லைவாக செக் பண்ணிவிடுவோம். ஸோ வாங்க நண்பா. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதோட கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணி யூனிட்டை நான் மாற்றிட்டேன். இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்றத இந்த இதில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மாற்றிருக்கக்கூடிய யூனிட் இங்கே இருக்குது. ஸோ எனக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, சரியான இடம் அமைப்பு இல்லை அப்படின்றதுனால நான் வந்துட்டு உங்களுக்கு டைரெக்டாக ப்ராப்ளத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய யூனிட் தான் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கிறது. இது வந்துட்டு பிசிஹெச்சில் 25 ஆம்ஸ் வேலை செய்யக்கூடியது. இந்த மோட்டர் வந்துட்டு சேஞ்ச் ஓவரை பயன்படுத்தி 5 ஹெச்பியும் 7.5 ஹெச்பியும் ஓட்டிகிட்ருக்காங்க இந்த ஒரு பேனல்லையே. அதாவது நார்மலாக வந்துட்டு நீங்கள் புஷ் பட்டன் அழுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்டர் என்ன பண்ணுது அப்படின்னா செகண்டரி கான்டாக்ட் வேலை செய்யுது. அதே நேரத்தில் மெயின் கான்டாக்ட் வேலை செய்யாமல் இருக்குது. இதுதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ இதை எங்கேருந்து செக் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது இந்த ஆம்ஸ் மீட்டர்லேருந்து வரக்கூடிய இன்புட், அதாவது இங்கே வோல்டேஜ் வந்துட்டு இங்கே கொடுக்கக்கூடியது இங்கே அவுட்புட் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதாவது கண்டினியூட்டி வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதுவும் வருது அப்படின்ற பட்சத்தில் புஷ் பட்டன் NONC வந்துட்டு ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே கண்டினியூட்டி ரெட் கலரில் என்சின்னு சொல்லுவாங்க. நார்மலி க்ளோஸ்டு இந்த எண்டும் இந்த எண்டும் வைக்கும் போது உங்களுக்கு கண்டினியூட்டி வந்துட்டு இருக்கணும். அதே போல் இந்த எண்டும் இந்த எண்டும் வைக்கும் போது புஷ் பட்டன் அமுக்கும் போது உங்களுக்கு கண்டினியூட்டி வரணும். ஸோ அப்படி வருதா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த ரிலே வச்சுருக்கக்கூடிய டைப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா பின் டைப் ரெண்டு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். கீழே ஒரு பின்னு, மேலே ஒரு பின்னு. இந்த பின்னில் வந்துட்டு கண்டினியூட்டி எப்போயுமே வந்துட்டு இருக்கணும். இது வந்துட்டு இதெல்லாம் ரிலேவை பற்றி உங்களுக்கு ஃப்யூச்சரில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இதோட ஐடியாவுக்கு மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
இந்த பின்னும் இந்த பின்னும் கண்டினியூட்டி எப்போவுமே வந்துட்டுருக்கணும். புஷ் பட்டன் அமுக்கிற நேரத்தில் கண்டினியூட்டி வராது, விட்டிங்கன்னா கண்டினியூட்டி வரணும். ஸோ அது கரெக்டாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இது வரல அப்படின்னா நீங்கள் ரிலேயும் சரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை எங்கேயும் கண்டினியூட்டி சரியாக வருது அப்படின்ற பட்சத்தில் இது வந்துட்டு ப்ரீவென்ட் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய யூனிட்டு. இதில் வந்துட்டு 6 வழியாக கொடுக்கக்கூடிய அவுட்புட்டு 7 வழியாக அவுட்புட் ஆகணும். ஸோ அது வருதா இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்கு 7ஐயும் 6ஐயும் பைபாஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை அப்பயும் ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அதே போல் இந்த மெயின் கான்டாக்டை நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோவில் சரியாக தெரியாமல் இருக்குது. அதாவது இது இருக்கக்கூடிய நோ வோல்ட் காயில், இந்த மெயின் கான்டாக்ட்டுக்கு நான் உங்களுக்கு செகண்டரியை கன்சூமேஷன் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். கீழே இருக்கக்கூடிய நோ வோல்ட் காயிலை நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த காயிலுக்கான லூப்பை, அதாவது இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 ஒயர் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த லூப்பை வந்துட்டு மெயின் கான்டாக்டில் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூட்டி மோட் வச்சு செக் பண்ணுங்கள். இல்லைனா ஓம்ஸ் வேல்யூ வச்சு செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணிங்கன்னா தான் உங்களால் அவுட்புட் ரிசல்ட்டை சரியாக எடுக்க முடியும். ஒரு வேளை இதே போல் ஒயரை வந்துட்டு ரிமூவ் பண்ணாமல் நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுக்கான ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு சரியாக கிடைக்காது. இதில் வந்துட்டு எவ்வளோ ஒயர் இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் சரியாக தெரியல. அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு கிளியரன்ஸ்க்காக வேண்டி நான் செகண்டரி கான்டாக்ட் யூஸ் பண்ணுறேன். செகண்டரி கான்டாக்ட்டை நீங்கள் மெயின் கான்டாக்டாகவே கன்சியூம் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வர்றதுக்காக. இப்போ நீங்கள் அந்த ஓம்ஸ் வேல்யூ வந்துட்டு செக் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஓம்ஸ் வேல்யூ மில்லி ஓம்ஸில் வருது, இதே போல் ஏதாவது ஷோ ஆகுது எரர் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கான்டாக்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கான நோ வோல்ட் கையில் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் ஏன் கான்டாக்ட் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா இது வந்துட்டு 7.5 வரதுனால 25 ஆம்ஸ் வந்துட்டு கீழே நாப் செட் எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் பழுத்துருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு MU1 LNT contact use பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சர் அப்டேட் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா. லைவாக ஒன்ஸ் செக் பண்ணி காமிச்சிட்றேன். 3 கட்டையும் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ மோட்ரு மாதிரி.